வணக்கம் கடகராசி என்பர்களே. திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சு பார்த்தா அட்டட்டா மார்கழி மாதம் கடகராசிக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கொட்ட போகுதா, இல்லை கடகராசியின் மாத பலன்கள் டீப்பாக என்ன? டிசம்பர் எப்போ ஆரம்பிக்குது? எல்லாத்துக்கும் வழக்கம் போல் ஆரம்பிக்கிற டைமாக டிசம்பர் 16 ஆரம்பிச்சு ஜனவரி 13 முடியக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு என்ன நிகழவிருக்கக்கூடிய முக்கிய பலன்களை மிக விரைவாக மிக தெளிவாக பார்க்கணுன்னு தான் கோச்சார அமைப்பு என்ன சொல்லும். பொதுவாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் தான் அதிபதிங்க. அந்த சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய எமோஷனல் பாயிண்டில் நீங்கள் தான் இருக்கீங்க நம்பர் 1. அந்த எமோஷனல் பாயிண்டில் மற்றும் மிகவும் பாதுகாப்பு உணர்வும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. பாதுகாப்பும் இருக்குது, எமோஷனல் பாயிண்ட்டும் இருக்குது உங்களுக்கு. வீடு, குடும்பம் மற்றும் உங்கள் தாய்மை உணர்வு இருக்குல்ல, அந்த தாய்மை உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதாரு நீங்கள் தான். அம்மாவை மதிப்பீங்க மற்றவங்கள விட, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு கடகம். மற்றவர்கள் மேல் அதிக அக்கறையும் இரக்க குணமும் கொண்ட மகராசம் கூட்டம் மகராசி கூட்டம் ஆடுறானா கடகராசி தான். அதை அடிச்சுக்கிற ஆள் கிடையாது. நீர்க்குணம் தண்ணீர் குணம் சொல்லுவாங்க. அந்த நீர்க்குணம் கொண்டதால் சூழ்நிலைக்கு ஏற்ப வளைந்து நெளிந்து போவீங்க. ஓகே, வாய்க்கால் எப்படி வெட்டினாலும் சரி தண்ணி அங்கங்கே ஓடுதுல்ல, ரைட்டா? குழாயாலும் தண்ணி போகுது, சின்ன வரப்பாராலும் தண்ணி போகுது. அப்பேற்பட்ட ஒரு தன்மையில் குடும்ப வாழ்க்கை உங்கள் இயல்பான வாழ்க்கை இருக்குது. நல்ல அமைப்புங்குது, ரைட்டுங்களா? கடகத்துக்கு அது சிறப்பு இருக்குதுங்க. அந்த சிறப்புக்குரிய உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான பலன்கள் அதிகமாக இருக்குதுங்க. தாமதமான காரியங்கள் விட்டு போச்சேடா முருகா அப்படின்னு நினச்சிட்டு இருக்க தடைப்பட்ட காரியங்கள் விறுவிறுப்படைந்து வெற்றி காணக்கூடிய அமைப்பில் வரப்போகுதுங்க இந்த மார்கழி மாதத்தில். உறவுகள் மற்றும் நண்பர்களிடம் முழுமையான ஆதரவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டுங்க. சப்போர்ட்டிங் மந்து தான் உங்களுக்கு. பயணங்கள் மூலம் நல்ல அனுகூலமான பலன்கள் தேடி வந்து கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உங்களின் பேச்சில் செயலில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, ஒரு விதமான உற்சாகம், ஒரு மோட்டிவேஷன் பாயிண்ட் அங்கங்கே பளிச்சு பளிச்சுன்னு வெளிப்படும். உங்கள் பேச்சை கேட்டாவே அட நம்ம திங்கிங் மட்டும் மாற்றி யோசிக்கிறானே அப்படிங்கிற தன்மை வெளிப்படும். உங்கள் பெரியவங்க, வீட்டில் இருக்க பெரியவங்க, உங்கள் மூதாதையின் ஆசீர்வாதம் உங்கள் பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் மூலியமாக உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் அமையும். நல்ல ஒரு அமைப்பு நல்லா இருக்குது உங்களுக்கு, ரைட்டுங்களா? உத்தியோகம் தொழிலை பொறுத்த வரைக்கும், வேலையை பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்ப உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் 10 பேர் அதான் செய்ய முடியாதுங்க, அந்தளவுக்கு நம்பிக்கையாக சொல்லலாம், சரிங்களா? வேலை இல்லாத பசங்களையெல்லாம் கவலைப்படாதீங்க. சகோதர சகோதரிகள் நல்ல வேலை வாய்ப்பு உண்டு, நல்லா அப்ளை பண்ணுங்க, நல்ல ஒரு கம்பெனி கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கண்டிப்பாக உண்டு. எதிர்பார்த்த பதவி உயர்வோ சம்பள உயர்வோ பிரகாசமாக இருக்குது இந்த மாதம். அதே தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஒரு கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் பயனுள்ளதாக லாபகரமான அமைப்பு அமோகமாக இருக்குதுங்க. புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், உறுதியாக முதலீடுகளை நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய அமைப்பு, நல்ல கிரக அமைப்பு நல்லா இருக்குது உங்களுக்கு, ரைட்டுங்களா? முன்னப்பன ஒரு நாள் முன்னப்பன வந்தால் கூட பொதுவான அமைப்பு சூப்பராக இருக்குது, சரிங்களா?
நிதி மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டப்படாத வழியிலிருந்து வருமானம் வரும். அந்த கடன் வருமா வராதான்னு நினச்சிட்டு டக்குன்னு வந்து சேருன்னு வச்சுக்கோங்களேன். குடும்ப செலவுகளை சமாளிக்கும் அளவுக்கு பணப்புழக்கம் சீராக இருக்குது, கவலைப்படாதீங்க. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தால், பங்கு பங்காளிகிட்ட மாமச்சன்கிட்ட பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு. எதுக்குப்பா எது கோர்ட்டுக்கு போகணும், போனால் பணம் மிச்சமாகாது, இருக்கிறத விற்று ஷேர் பண்ணிக்கலாம், கூட பிரச்சனையே சொல்யூஷன் கொடுத்துடலான்னு ஒரு சாதகமான அமைப்பு உங்களுக்குள்ளேயே நீங்கள் தீர்ப்பெடுத்து ஒரு முடிவு பண்ணுவீங்க. ஓகே, ஒரு ஜட்ஜ்மெண்ட் நீங்களே எடுத்துக்குவீங்க. இப்படி பண்ணால் போதுமப்பா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்துடுவீங்க. தேவையில்லாத கடன்கள் உங்களுக்கு எதுக்கப்பா நமக்கு அப்படின்னு அதை அழைச்சிட்டு நிம்மதியாக இருப்பீங்க. ரைட்டா? புதிய முதலீடுகள் பற்றி ஒரு ஆலோசனையுடன் செயல்பட வேண்டுங்கிறது ஒரே ஒரு அட்வைஸ். பணம் இருந்தால் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ பார்த்து பண்ணு. உதாரணத்துக்கு குடும்பம் மற்றும் உறவுகளை பார்க்குறப்ப முருகா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவுங்கிறது இல்லைங்க. எல்லாத்துக்கிட்டையும் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டைகள் நீங்கி இன்னைக்கு ஒரு இணக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த மார்கழியில் இருக்குது. சின்ன சண்டை வந்தால் கூட ஒரு 2-3 நாள் ஒரு வாரத்தில் தீர்ந்துருன்னு வச்சுக்கலாம், புரிஞ்சுக்குவாங்க. புனித யாத்திரை செல்லணும், ஆன்மீக கோயிலுக்கு போகணும், குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேற்றணும் எண்ணம் இருக்குது. சில பேருக்கு நீண்ட தூர பயணத்துடன் கூட புனித யாத்திரை போகக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது மார்கழியை பொறுத்த வரைக்கும். ரைட்டுங்களா? நம்ம அமைப்பு நல்லா இருக்குது. தாயின் ஆரோக்கியம் மேம்படுத்தா இருந்தால் கூட கொஞ்சம் அதீத அக்கறை எடுத்து தாயின் ஒரு வயசானவங்களாக இருந்தால் கவனம் செலுத்தணும் நல்லதுக்கு காரணம் மார்கழி மாதம். அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும், பெரியவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குங்க. அதே சமயத்தில் வீட்டில் ஒரு சுபகாரியம், நல்ல செயல்கள் செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்யவும் வாய்ப்பும் இருக்குது. மார்கழியில் ஆரம்பித்து தை அப்படி முடிக்கிற மாதிரி. ஓகே, நல்ல அமைப்பு நல்லா இருக்குது சுப நிகழ்ச்சிக்கு. கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்க்குறப்ப கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர மாதிரி தெரிஞ்சால் கூட அந்நியோன்யத்துக்கு பஞ்சம் இல்லை, அரவணைச்சு போயிடுவீங்க. டக்குன்னு வந்து விடுங்க விடுங்க அப்படி தட்டி கொடுத்துக்குவீங்க. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் தட்டி கொடுத்து விட்டு கொடுத்து போதெல்லாம் உறவுகள் பலப்படும். ரைட்டா? விடமணி நான் பார்த்துக்கிறேன் விட்டு. நீங்கள் நினச்சதெல்லாம் அம்மனிகிட்ட நடக்குமானா ஓரளவுக்கு காரிய சாதகமாக நடந்துக்குவாங்க. நீங்களும் அம்மனி அனுசரித்து போகணும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்துறவங்களுக்கு முருகா அப்பனே முருகா சொல்லிட்டாரு, நல்ல செய்தி ஒன்று கிடைக்க போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முருகன் சொல்லியிருக்காரு. அதுக்காக முருகனை மனசார ப்ரே பண்ணணும். முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த புத்திர பாக்கியத்துக்கும் முருகனுக்கு ஒரு சம்மந்தம் இருக்குதுங்க. அது இப்போ பேசினா பெருசாக இருங்க, தனியாக வீடியோவே போடுறேங்க. முருகனை மனசார ப்ரே பண்ணணும், குழந்தை செல்வமாக வந்து பிறப்பான், நம்புங்க. சின்ன சின்ன கணவன் மனைவிகள் சின்ன சின்ன ஊடல்கள் வந்தாலும் அது விரைவில் நீங்கி அந்த ஊடல் கூடலாக மாறி தாம்பத்தியம் அந்த இது நல்லாயிருக்கு. காலையில் சண்டை போட்டால் சாயந்தரம் வேறு மாதிரி ஆகி போயிடும். ஓகே, அப்புறம் தன்மை நல்லாயிருக்கு. வாழ்க்கை துணையின் ஆதரவு ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கு. கல்யாணம் ஆகாத பசங்க பிள்ளைகளுக்கும் நல்ல வாழ்க்கை ஒன்று அமையப்போகுது, தைரியமாக இருக்கு. ரைட்டுங்களா? காதல் நிலைமை அப்படின்னு பார்க்குறப்ப காதலில் இருப்பவங்களுக்கு ஒரு சாதகமான மாதம் அப்படின்னு சொல்ல முடியுதுங்க. உங்கள் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு நல்லா இருக்குது.
திருமணம் செய்ய கண்டிப்பாக அந்த காதல் என்ற நிலையில் உங்கள் வீட்டில் பேசி சம்மதம் பெறக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. சின்ன இழுவரி இருக்குது, அதை சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். மொத்தத்தில் மனம் விட்டு பேசுங்க, தவறான புரிதலுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. ஓகே, தேர்ட் பார்ட்டி நம்ப விட்டீங்கன்னா கெடுத்து குடிச்சவராக்கி விட்டுருவாங்க, பிரச்சனை பெருசாக்கி விட்டுருவாங்க. உங்களுக்குள்ள சின்ன ஊடல் இருந்தால் அந்த ஊடலை நீங்களே பேசி தீர்க்கணுமே தவிர, மாப்பிள்ளை அவ அப்படி சொல்லிட்டா மாப்பிள்ளை அப்படின்னு நீங்கள் சொல்ல, அம்மனி அங்கே போய் பக்கத்து வீட்டு அம்மனிக்கிட்ட போய் அம்மனி இப்படி ஆகி என்னுடைய அவனை என்ன பிடிக்கிற அப்படின்னு சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் மாற்றி ஆமாம் ஆமாம் அவன் பண்ணு தப்பு இவன் பண்ணு தப்பு அப்படின்னு ஊதி அந்த பலூனை பெருசாக்கி டமார்னு வெடிச்சு விட்டு காதல் மேலே வெங்காயம் மேலே போ அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க. அந்த வேலை நமக்கு வேணுமா? பிரச்சனை உனக்கு எனக்கு, இன்னொன்று தேர்ட் பார்ட்டி எதுக்கு, வா நான் தப்பு பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு கேட்டால் வேலையை முடிஞ்சது. அந்த தன்மை இருக்குது, பார்த்துக்கோங்க. நீண்ட நாட்களாக காதல் இருந்த வந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக காதலிக்கிறேன் சார் அப்படின்னு பார்த்தா சந்தோஷமான முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டங்குது. போதும், காதல் இழுத்தாச்சு, இனி கல்யாணத்துக்கு கொண்டு போகிற தன்மை வலுப்பெறும். தைரியமாக பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். கல்வி மற்றும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஒரு கடினமாக உழைத்து நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய தன்மை இருக்குது. நீங்களே சீரியஸாக படிப்பீங்க, யாரும் சொல்ல வேண்டியதில்லை. கூட்டமைப்புன்னு சொல்லக்கூடிய குரூப் ஸ்டடீஸ் நல்லா எடுபடும். வெளிநாடு வெளியூரில் போய் படிக்கணும் விரும்பும் பசங்க பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நல்லா நினச்சது நடக்குன்னு வச்சுக்கங்களேன். சரி, குடும்பம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் பொதுவாக சீராக இருக்குதுங்க. சின்ன சின்ன வயிற்று உபாதைகள், அஜீரண கோளாறுகள், சின்ன வயிற்று வலி இது மாதிரி வந்துட்டு போகக்கூடிய காலகட்டத்திற்கு உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட கவனமாக இருக்கும். ஓகே, மனசை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் தெளிவு இருக்குது, உற்சாகமாக இருப்பீங்க, அதில் எந்த பஞ்சம் இல்லை. சரிங்க, நட்சத்திர பலன் போனோம்னா இன்றைக்கி புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பயணங்களால் லாபம் உண்டுங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும், கவலைப்படாதீங்க. ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். கோயில் வழிபாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குலதெய்வமாகட்டும் இஷ்ட தெய்வமாகட்டும் சூப்பராக இருக்குதுங்க. உறவினர்கள்னு சொல்லக்கூடிய சொந்தக்காரங்கிட்ட இருந்து மனக்கசப்புகள் நீங்கும். அவங்ககிட்ட ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அவங்களால சுப செய்தி ஒன்று, நல்ல செய்தி ஒன்று, நல்ல ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதனால் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும், அமைதி நிலவும். அவங்கள ஒன்றும் அவங்களுக்கு தொந்தரவுலாம் ஒன்றும் இல்லைங்க அவங்களால. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் பொறுத்த நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய சூழல் அமைப்பாக இருக்குது. ரைட்டுங்களா? யாருக்கு? புனர்வசத்தை பொறுத்த வரைக்கும். பூசம் அப்படின்னு எடுத்து பார்த்தா உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் இந்த மாதம் உண்டுங்க. சோர்வுகள் நீங்கி ஓகே, டல்னஸ் பறந்து போய் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. நிதி நிலைமை மேம்படும். கடன் தொல்லைகள் ஓரளவு குறையும். பெருசாக குறையாட்டி ஓரளவு குறைஞ்சதே ஓகே அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. வண்டி, வாகனம், வீடு, மனை வாங்கும் எண்ணங்கள் அது செயல் வடிவம் பெறும். பேச்சு பேச்சா நிற்காது. அது ஏதோ ஒன்று பண்ணலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க. இதில் ஒரு அட்வான்ஸ் ஒன்று போடக்கூடிய தன்மை நல்லா இருக்கு. அது இப்போ பிளான் பண்ணி தை மாதம் போட்டுறாங்க சார், ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணுவீங்க. இதில் வண்டி, வாகனம், வீடு, மனை வாங்குற யோகம் இருக்குது. பேச்சில் நீ எல்லாத்துக்கும் நிதானமாக தான் பேசுவீங்க. வார்த்தைகளில் பிரச்சனை வரும் தெரிஞ்சுக்கிட்டு உஷாராக இருப்பீங்க. அப்படி இல்லையா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. பேச்சு நிதானமாக வச்சுக்கோங்க. மற்றபடி பெரிய இதுலேயும் சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, கௌரவம் அதிகரிக்கும். சுய ஒழுக்கம், சுய கௌரவம் அட்டகாசமாக இருக்குது.
யாருக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? சரி, ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா முருகா, உங்களுடைய புத்திசாலித்தனம் இன்னைக்கு இந்த மாதம் நன்கு வெளிப்படும். நன்கு 10 பேர் பார்த்தா கட்டேங்கப்பா, ஆயில்யம் அமோகமப்பா அப்படின்னு நினைப்பாங்க. பணியிடத்தில் உங்களுடைய யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்கள் ஐடியா கேட்பாங்க. ஐடியா கிங் அப்படிங்கிற பேரோடு எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு புதிய திட்டங்கள், புதிய செயலாக்கங்கள் உங்களுடைய வரைமுறைக்கு உட்பட்டு நடக்கங்காட்டி வெற்றி பெறக்கூடிய தன்மை நல்லா இருக்கு. பெரியவங்க ஆசீர்வாதம், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தால் தடைபட்டிருந்த காரியங்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை, வேலை, தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகள் நீங்கி இனிதே நடக்கும். சரிங்களா? வெளிநாடு தொடர்புடைய ஒரு தொழில், வியாபாரம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. கொஞ்சம் என்னென்னா உடல் நலமில் ஆயிலியம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் அங்கங்கே இருந்தால் வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. அலைச்சல்களை குறைத்துக் கொள்வதும் ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கலாம். இது ஒன்று தான். மற்றபடி பரிகாரம் ஆச்சு இருக்கா? சின்ன சின்ன பரிகாரம் வீட்டில் எப்படி பூஜை வேணும் ஒரு ஐடியா இருக்குது. என்னென்னா பரிகாரம் வந்து உங்களுக்கு பக்கத்தில் டெய்லி சிவன் கோயில் இல்லாத ஊர் இருக்காதுங்க. அந்த சிவன் கோயிலுக்கு போய் மனசார வழிபடுங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. மனசாரம் சிவன் முருகா ஈஸ்வரா அம்போன்னு விட்றாதராடே, என்ன தனியாக நிற்கிற முருகா அப்படின்னு ஈஸ்வரனை வேண்டிக்கோங்க. முடிந்தால் தேய்பிறை அஷ்டமி வருதுல்ல, அந்த தேய்பிறை அஷ்டமி அல்லது காலபைரவரை தரிசித்து வணங்கினால் உங்கள் தடைகள் தகர்த்தெறியப்படும். காலபைரவர் எல்லா கோயிலும் இருப்பாங்க. ஓகே, மனசார ப்ரே பண்ணுங்க, அது போதும். சார் எங்க சார் மார்கழி மாதம் நான் எந்திரிச்சு குளிச்சு வேலைக்கு போகிறக்கே சரியாக இருக்குது, எப்படி சார் அப்படின்னா, சரி வீட்டில் ஒரு சின்ன பூஜை இருக்குது. என்னென்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் தினமும் அதிகாலையில் எந்திரிச்சோடனே, முதல்ல எந்திரிச்சோடனே வெளியே வந்தீங்கன்னா சூரிய உதயம் பளிச்சுன்னு தெரியும். அந்த சூரிய உதயத்திற்கு முன்னால் எந்திரிக்கணும். அந்த பளிச்சுன்னு தெரிஞ்சுக்கும் எந்திரிச்சுன்னா பிரயோஜனம் இல்லை. சூரியன் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் எந்திரிச்சு ஓகே அந்த புனிதமான விடியற்கால பொழுதில் தலையோடு குளிச்சுட்டு ஒரு வீட்டில் ஒரு குலதெய்வம் இருக்குல்ல, குலதெய்வம், உங்கள் குலதெய்வத்தை அம்மனை மனசார ப்ரே பண்ணும். ஃபோட்டோ வீட்டில் இருந்தால் போதுங்க, மனசார ப்ரே பண்ணும். நீ தான் நினைக்கிறேன் நல்லதும் கெட்டதும் நீயே எனக்கு ஒரு துணைன்னு வேண்டுங்க. இல்லைன்னா வீட்டில் அம்மனை எந்திரிச்சு நேரமே குளிச்சா கூட தீபம் ஏற்றி மகாலட்சுமி அஷ்டகம் முடிஞ்சால் பாடுங்க. அது பாடுவது இப்போ கஷ்டம்னா ஒரு பாட்டெலாம் யூடியூப்பில் இருக்குதே, அதை பாட்டை போட்டு விடுங்க வீட்டில், கொஞ்சம் கமகமகமான ஒலிக்கட்டும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக அதிகமாக உங்கள் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், தடைகள் நீங்கும். யாருங்க? மகாலட்சுமி அஷ்டகம் படி கேட்பதனாலேயோ படிப்பதனாலேயோ, இல்லை போகிற வழியில் ஒரு பசுவுக்கு வழக்கம் போல ஒரு வாழைப்பழம், ஒரு ஏதோ நல்ல ஒரு உணவு தானியங்கள் கொடுத்து அகத்திக்கீரை கொடுக்குறதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் மிகுந்த நன்மைகள் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி பார்த்தாலும் முருகா கடகராசி என்பவர்களே மார்கழி மாதம் உங்களுக்கு புதிய திருப்பங்களையும் நல்ல பலன்களையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க முருகா. அள்ளித்தரக்கூடிய இந்த மாதத்தில் நம்பிக்கையுடன் உங்கள் கடமைகளை செவ்வனே செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு கடவுளர்களாக நம்புகிறேங்க. கொஞ்சம் லைக் பண்ணி கொடுங்க, சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த கடகராசி நண்பர்கள் தான் அனுப்பிச்சி கொடுங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. அதுதான் சொல்கிறேன். ரைட்டா? டெய்லி ராசிபலன் சொல்லிகிட்டு இருக்கேன் Vajram Astroல. சந்திப்போம், ரைட்டுங்களா? நன்றி, வணக்கம். நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. Thank you.